வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனையாக அருட்தந்தையின் பதில்கள் என்ற புத்தகத்திலிருந்து அன்பர் ஒருவருடைய கேள்வியும் அதற்காக மகரிஷி அவர்கள் அளித்த பதிலும் அதைத் தொடர்ந்து நமது சிந்தனையும் நாம் பார்க்கலாம். சுவாமிஜி, மனையடி சாஸ்திரம் அவசியம்தானா? இதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அருட்தந்தை அவர்கள் அதுக்கு சொன்ன பதில், 4 சுவர்களை அமைக்கும்போது அதுக்குள்ளே உண்டாகக்கூடிய காந்தக்களம் மனிதனுக்கு நன்மை செய்வதாக அமைகிறதோ அல்லது தீமை விளைவிப்பதாக அமைகிறதோ உண்டு. என்ன நீள அகல உயரத்தில் அறை அமைந்தால் அதில் எவ்வாறு காந்தக்களம் அமையும், அந்த காந்தக்களத்தில் வாழும் மனிதர்களுக்கு என்னென்ன நன்மை தீமைகள் எல்லாம் உண்டாகும் அப்படின்னு கணக்கிட்டு அறிந்து கூறும் கலை தான் மனையடி சாஸ்திரம். அவ்வாறு நன்மை செய்யக்கூடிய ஒரு காந்த களத்தை அமைத்து அதில் வாழ்வது சிறப்பானது அப்படின்னு அருட்தந்தை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது பற்றி நம்ம கொஞ்சம் சிந்திக்கலாம். வாஸ்து அப்படின்னு சொல்லக்கூடியது வடமொழியில் வசிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிற ஒரு பொருள் கொண்டதாக இருக்குது. ஒரு வீடு கட்டுவதற்கு அகலம், நீளம், உயரம் இதெல்லாமே குறிப்பிடுறோம். அது வான்காந்த ஆற்றல் இருக்கு இல்லையா, அந்த ஆற்றலுக்கே எல்லை கட்டுவதாக இருக்கும். அதுக்கு ஏற்ப அப்படி இல்லாத இடத்துல வாழும் நபர்களுக்கு நல்லது தீயது உண்டாகுதை நாம் அறிகிறோம். இது அருட்தந்தை அவர்கள் மற்றொரு இடத்துல சொன்ன விஷயந்தான். இந்த வாஸ்து சாஸ்திரத்தை முன்னோர்கள் காரணம் உணர்ந்து இறைநிலையில் இணைந்து அந்த நிலையில் நின்று நமக்கு சொல்லி வச்சாங்க. ஒரு வீட்டோட காந்தக்கல அமைப்பு அங்கே வசிக்கும் நபர்களுடைய கர்ம வினை பதிவுகள் மூலமே செயல்படும். ஒரு வீட்டோட காந்தக்களம் அந்த வீட்டில் வசிப்பவருடைய காந்தக்களம் ரெண்டும் ஒத்ததாக அமையும் போது நினைத்தது நடக்கும், வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நாம் அனுபவத்தில் அறிஞ்ச ஒரு விஷயந்தான். இந்த மனையடி சாஸ்திரம் அமைவதை பார்த்தோமானா நமக்கு இந்த வாஸ்து என்பதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறதுல இது வாஸ்துங்கிறது ஒரு ஆண் தெய்வத்தோட பேர்.
அந்த பிரம்மாவும் மற்றவங்களும் சேர்ந்து அவருக்கு வாஸ்து புருஷன் அப்படிங்கிற பேர் கொடுத்துருக்காங்க. நாம் வாழப்போகிற வீட்டை உயிரற்ற ஜடப்பொருளாக நம்ம கருதாமல் உயிர் சக்தியாக பாவித்து வாஸ்து புருஷன் அப்படின்னு குறியீடாக எழுதப்பட்டது தான் இந்த ஒரு சாஸ்திரம். இதுதான் மனையடி சாஸ்திரமும் கூட. அதாவது இந்த வாஸ்து புருஷன் அப்படிங்கிறவர் இந்த உலகத்தை பிரம்மன் படைத்த போது அவரும் அதில் படைக்கப்பட்ட ஒருத்தர் தான். அதாவது ஆகாயத்தையும் நிலத்தையும் சேர்ந்து ஒரு சேர அவரை வியாபிச்சு கொண்டு அந்த வடகிழக்கில் தலையையும் தென்மேற்கில் காலையும் வச்சுட்டு குப்புற கிடந்தபடியே அவர் தோன்றினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வந்த ஒரு வாஸ்து புருஷன்தான் பிரம்மனாலும் தேவர்களாலையும் உறங்க வைக்கப்பட்டார் அப்படின்னும் சொல்லுவாங்க இந்துக்களோட இதில். அப்போ அந்த வாஸ்து புருஷன் வந்து வருஷத்தில் 8 நாட்கள் தான் கண்முழிப்பாராம். அந்த 8 நாட்கள்லேயும் 3.75 நாளிகை, அதாவது 1.5 மணி நேரம்தான் விழிச்சிருப்பாராம். அப்புறம் திரும்ப அந்த உறக்க நிலைக்கு அவர் போயிடுவாராம். அவர் விழித்திருக்கக்கூடிய அந்த 1.5 மணி நேரத்தில் அதுலேயும் கடைசி ஒரு 36 நிமிஷம் இருக்கு இல்லையா, அந்த 36 நிமிஷத்தில் மட்டும்தான் பூமி பூஜை செய்கிறதுக்கு ஏற்ற நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் வாஸ்து புருஷன் கண் முழித்து உணவு சாப்பிட்டு தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமாகுது. இந்த நேரத்தில் நம்ம மனை பூஜையை தொடங்கி அதை அதுக்கு அந்த நேரத்துக்குள்ளே முடித்தோமானா அந்த மனை சிறப்பாக அமையும். மற்ற நேரத்தில் அந்த பூஜையை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னும் சொல்கிறாங்க. இப்படி பல அனுபவங்களும் பல கருத்துக்களும் நம்மளுடைய இதில் இருக்கிறதுனால, இந்துக்களுடைய ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால நாம் ஒரு வீடு அமைக்கும்போது அது நமக்கு சிறப்பான முறையில் அமையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த மனையடி சாஸ்திரத்தையும் நம்ம கருத்தில் எடுத்துக்கொண்டு தான் நாம் செய்கிறோம். நாமளும் பார்க்குறோம், ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு மனையடி சாஸ்திரத்தில் ஒரு குறை இருக்குது அப்படின்னா அது ஏதாவது ஒரு வகையில் அந்த வீடை பாதிக்கிறதையும், ஒன்று குடும்பத்தில் யாருக்காவது ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போய்கிட்டே இருக்கும், அல்லது அவங்க நினச்ச காரியம் ஏதாவது நடக்காமல் இருக்கும், திருமணமோ மற்ற ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களோ அங்கே அவங்க எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் நடக்காமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். இப்போ அந்த மனையடி சாஸ்திரம் என்பதை பார்த்து அதை சரிப்படுத்திட்டாங்கன்னா உடனே அந்த தடைப்பட்ட காரியங்கள்லாம் திரும்ப நடக்கிறதையும் நாம் நிறைய அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு தான் வர்றோம். அந்த வகையில் இதைத்தான் சாமிஜி அவர்கள் நமக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு காந்த களத்தை அமைத்து அதில் வாழக்கூடியது சிறப்பானது தான் அப்படிங்கிற ஒரு முடிவையும் இதில் சொல்லியிருக்கிறாங்க.
அருமையான ஒரு சிந்தனை. இந்த மனையடி சாஸ்திரம் பற்றி மகரிஷி அவர்களுடைய கருத்தை நாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIya AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.